அப்துல் சமத் அப்படிங்கிறவங்க மதுரையிலிருந்து கேட்குறாங்க, ஐடி போன்ற துறைகளில் பணிபுரியும் நபர்கள் ஷூ காலுறை அணிவதால் உது செய்வதில் சிரமம் ஏற்படுகிறது, அதற்கு தீர்வு என்ன? மசகு செய்யலாமா? இது தெரியாமல் பலர் தொழுகை விடுகிறார்கள், இதனை விளக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஷூ போட்டிருக்கும் போது சாக்ஸ் எல்லாம் போட்டு ஷூலாம் போடுறோம்ல, அவங்க வந்து ஒது செய்கிறதுல ஒரு விதிவிலக்கு இருக்கிறது. அவங்க எல்லா நேரத்துலையும் ஷூவை கழட்டி சாக்ஸை கழட்டி ஒது செய்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். அந்த சிரமத்தை போக்குறதுக்காக வேண்டி மார்க்கத்தில் ஒரு சிரமத்திற்கான பரிகாரம் சலுகை ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன சலுகை அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒருத்தர் உழுவு செய்த உழுவோடு இருக்கிற நிலையில, சுத்தமாக உழுவோடு இருக்கிற தருணத்தில் சாக்ஸை போடுறார். சாக்ஸ் இப்போ காலையில் ஒரு 10 மணிக்கு குளிச்சுட்டு ஒழு செஞ்சுட்டு குளிச்சுட்டு வந்தாருன்னு வைங்களேன். அப்படி ஒழு செஞ்ச நேரத்தில் வந்தவர் வந்து ட்ரெஸ் பண்ணுறாரு, அதோடு சேர்ந்து ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு போயிட்டார். லுகருடைய நேரம் வந்துருச்சு, லுகர் தொலை போகணும். இப்போ ஷூவையும் சாக்ஸையும் அவர் கலட்டுன்னு ஒழு செய்ய போகிறார். ஒழு இடையில ஒழு முறிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒழு முறிஞ்சிருச்சு, இப்போ ஒழு செய்ய போகிறார். ஒழு செய்ய போகிறாருன்னா ஒழு செய்வதற்கிற நேரத்தில் காலை கலட்டி ஷூவை கலட்டி அவர் காலை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. ஈர கைகளால் அந்த காலின் மேல்புறத்தை ஒரு தடவு தடவிட்டார்னா போதுமா, மசாஜ் செஞ்சால் போதுமானது. இப்படி சொல்ல நமக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க, சலுகை கொடுத்துருக்குறாங்க. எப்படி இந்த சலுகையை எது வரைக்கும் பயன்படுத்தலாம்? இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணிக்கு ஷூவை போட்டார், சாக்ஸை போட்டார், அடுத்த நாள் காலையில் 10 மணி வரைக்கும் அவர் தொழக்கூடிய ஒலு அவருக்கு தேவைப்படுகிற நேரத்தில் எல்லாத்துலேயுமே காலை கழுவ வேண்டிய அவசியம் இல்லை. லுஹருக்கு, அசருக்கு, மகரிபுக்கு, இஷாவுக்கு, அடுத்த நாள் சுபு வரைக்கும் கூட அவர் கழட்ட வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு உள்ளூர்காரராக இருந்தால். அதுவே வெளியூரில் பயணத்தில் இருக்காருன்னு வச்சுக்குவோம், அவருக்கு 3 நாளைக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது, சலுகை இருக்கிறது. இன்னைக்கு போட்ட ஷூவை அவர் கலட்டவே இல்லை, 3 நாள் கலட்டாட்டியும் பிரச்சனை இல்லை. 3 நாள் அதை போட்ட நிலையிலேயே அவர் வந்து அதை மசாஜ் செஞ்சுக்கலாம். ஆனால் அது குளிப்பு கடமைக்கு அது பொருந்தாது. குளிப்பு கடமையானவர்கள் முழுசாக குளிச்சு ஆகணும், அதுக்கு வந்து நான் மசாஜ் செஞ்சுக்கிறேன்னு அதில் விதிவிலக்கு வழங்க முடியாது. ஒது செய்கிற தருணத்தில் ஒலுவிற்கான தேவை இருக்கிற நேரங்களில் இந்த சலுகையை பயன்படுத்தி கொள்ளலாம். இது ஹதீஸ்ல தெளிவாக இருக்கிற காரணத்தினால இதை அறியாமல் சிரமத்துக்கு ஆளாகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் போடும்போது ஒரே ஒரு கண்டிஷன், காலு சுத்தமாக இருக்கணும், ஒலு செஞ்சவராகவும் இருக்கணும். அந்த நிலையில் அவங்க போட்டாங்கன்னா மசகு செய்து கொள்வதே போதுமானது. ஷூ சாக்ஸை கழட்டி கொண்டு காலை கழுவ வேண்டும் என்கிற கட்டாயம் ஒரு நாளைக்கு இல்லை.